கிறிஸ்தவர்கள் பிரியமான தேவ பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்கள். யாக்கோபு நிருபம் நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே, உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமல் போகிற புகையை போல் இருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாது என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும். நாளைக்கு நடக்கிற விஷயம் நமக்கு தெரியாது. வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஜீவன் உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது, கொஞ்சம் காலம் தோன்றி புகையை போல இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நாளைக்கு நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும்? ஒருவேளை ஆசீர்வாதம் வரும், இல்லை என்றால் அது இழந்து போகிற சூழ்நிலை வரலாம். ஆனால் இருக்கிற நாளெல்லாம் சோதரர் கர்த்தருக்கு பிரியமாக இன்றைய தினத்திலே நாம் கர்த்தருக்காக எதை சாதிக்க வேண்டும், எப்படி அப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவ பிரசன்னத்தில் தேவ சமூகத்தில் காத்திருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே சோதர கவலைகள் போராட்டங்கள் வரலாம், ஆனால் அது புகையை போல நாளை தினத்தில் மறைந்து விடும். சந்தோஷம் மீண்டும் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.